நல்லா பார்த்தாங்க சார், கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு காலில் அது மாதிரி என்ன பிரச்சனைகள் இருக்கு.
சரி, ஓகே ஓகே.
மேக்சிமம் எல்லாமே கரெக்டா தான் சொன்னாரு.
சரி.
ஆனா நான் கூட இலவச ஜோதிடம் அப்படிங்கும் போது நான் ஏன்னா நான் நிறைய பேரு நம்பர் கொடுக்கறதுனால சரியா இதுன்னு நம்பிக்கை இல்லாம தான் சார் இருந்துச்சு. ஆனா நல்லா தான் பார்த்தாரு.
இன்று மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் முன்னேற்றம் காணும் நாள். புதிய வாய்ப்புகள் மற்றும் சவால்களை எதிர்கொண்டு வெற்றிக்கான நிலைமை உருவாகும். நீங்கள் எடுக்கும் தீர்மானங்கள் மிகுந்த நிதானத்துடன் இருப்பது அவசியம். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. தொழில் வாழ்க்கையில் புதிய மாற்றங்களுக்கும் வளர்ச்சிக்கும் அனுகூலமான நாள். உங்கள் திறமைகளையும் தனித்திறனையும் வெளிப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். புதிய திட்டங்களை ஆரம்பிக்க இன்று நல்ல நாள். மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவை பெறுவீர்கள். தொழில் முனைவாளர்களுக்கு புதிய வணிக ஒப்பந்தங்கள் காத்திருக்கின்றன. குழு வேலைகளில் தீவிரமாக ஈடுபட்டு உங்கள் மதிப்பை உயர்த்துங்கள். முன்னேற்றத்தை நோக்கி செல்ல துல்லியமான திட்டமிடல் அவசியம். நிதிநிலை. நிதிநிலை சீராக இருக்கும். உங்கள் பழைய முதலீடுகள் லாபத்தை தரும். புதிய முதலீடுகளை ஆராய்ந்து வணிக நிபுணர்களின் ஆலோசனைகளை பெறுங்கள். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பை அதிகரிக்க முயற்சிக்க வேண்டும். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் உங்களை மகிழ்ச்சியடையச் செய்யலாம். உங்கள் செலவுகளை சீராக பேணுவதால் உங்கள் நிதிநிலை வலுவாக இருக்கும். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் இருக்கும். குடும்பத்தினருடன் தரமான நேரத்தை கழிப்பது உறவுகளை வலுப்படுத்தும். குழந்தைகளின் சாதனைகள் உங்களை மகிழ்விக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். எந்தச் சின்னமான பிரச்சினைகளும் நேர்மையான உரையாடலால் சமாளிக்கப்படும். பெரியவர்களின் ஆலோசனைகள் சிந்தனைக்கு புதிய கோணங்களைத் தரும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் ஏற்படாமல் கவனமாக இருக்க வேண்டும். தினசரி உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களை பின்பற்றுங்கள். தியானம் அல்லது யோகாவில் ஈடுபட்டு உங்கள் மன அமைதியை அதிகரிக்கலாம். நீர் எடுத்துக் கொள்ளும் அளவை அதிகரிக்கவும். போதிய துயில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம் முற்பகல் ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் முற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் முற்பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி வரை.